வணக்கம். ஒரு சில வீடியோக்கள் போடும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும், முகம் வந்து நீங்கள் பாருங்க ஃப்ரைட்டாக இருக்கும். ஒரு சில வீடியோக்கள் போடும்போது மனசு கொஞ்சம் குன்னி போய்த்தான் பேசுவேன். காரணம், இந்த வீடியோவை ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த மாதிரி பார்க்குற வீடியோ வந்து ஒரு சில வீடியோக்கள் இப்போ நன்மைக்காக போடுறது என்னடா, ஒரு சிலர் வந்து முகம் சொல்லி வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க, அதை பார்க்கவும் மாட்டாங்க. அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்கிறது வந்து எதுக்காக இதை நான் வந்து சொல்கிறேன்னா, எனக்கு வரக்கூடிய ஃபோன்களில் 90% நரம்பு தளர்ச்சியினால் வரக்கூடிய மன உளைச்சல். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, 100 பேர் 200 பேர் வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்காங்க. ஆனால் தன் வீட்டில் என்ன சொல்கிறது, அதுக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. சரி, இப்போ வந்து தலைப்பை கூட சொல்கிறதுக்கு எனக்கு வாய் வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய தலைப்பு இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி இது குடும்பத்தில் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை கொண்டாடுது. அதனால் இதை நான் வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாயிட்டேன். தயவுசெய்து தப்பாக என்னை நினச்சிக்கிறாதீங்க. இன்றைக்கி பதிவு என்னென்னா, ஆண்குறிகள் ஆண்களுக்கு வந்து தளர்ச்சியாக இருக்கிறதுக்கு அதை கொஞ்சம் இரும்பு மாதிரி மாற்றுறதுக்கு உள்ள மெத்தடு என்ன அப்படிங்கிறத பழைய புக்குகள்லேருந்து நான் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி இதுவரை வேர்ல்டில் யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக யாராவது சொல்லியிருந்தால் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன்னு சொல்லுங்கள். அந்த கண்டிப்பாக நான் வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு ஹெட்டிங், அந்த மாதிரி ஒரு பொருள்கள் நான் இதில் உள்ளதை நான் அப்படியே நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு, அதாவது இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி, அதாவது அசைவ கறி உரிக்கிற இடத்துக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போங்க. இங்கே ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக கிடைக்கும். மற்ற நாளில் இது வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி கிடா குட்டிகள் உரிக்கிற இடமா போய் அங்கே கிடாயினுடைய கொம்பு, நல்லா கவனமாக கேளுங்க, ஹீரோ இன்னைக்கு தலைப்பில் ஹீரோ கொம்பு. இந்த கிடாயினுடைய கொம்பை ஒரு நீங்கள் ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோன்னு சொல்கிறேன், ஆனால் ஒரு கிலோவுக்கு மேலே கிடைச்சாலும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு கிலோவுக்கு குறைஞ்சி செய்யாதீங்க. ஏன்னா இதை நான் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகிப்போச்சு. ஒவ்வொரு கடையாக எங்கள் ஊரில் வந்து சுற்றி போனோம்னா குறைஞ்சபட்சம் 4 கிலோமீட்ரு, 4 கிலோமீட்ரு ஒவ்வொரு கடையாக போய், ஒவ்வொரு பர்லாங்க்கு ஒவ்வொரு கடையாக போய் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கடையில் வந்து ஒரு ஒன்று தான் உரிச்சோம் அப்படின்னு கொடுப்பாங்க. அது ஆடாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஆட்டுக்குட்டியினுடைய ஆட்டினுடைய கொம்பு, அந்த கொம்பை கொண்டாந்து சேகரிச்சுக்கிறேங்க. நான் வந்து ஒரு 1.5 கிலோ சேர்த்தேன். சேர்த்து என்ன செஞ்சேன், நல்லா கவனமாக கேளுங்க. ஆட்டுக்குட்டியினுடைய தலையில் இருக்கிற கொம்பு, அந்த கொம்பு ஒரு 1.5 கிலோ. அந்த ஆட்டுக்குட்டி உரிக்கிறவங்கள்ட்ட போய் முதல் நாள் சொல்லிட்டோம்னா அழகாக தனியாக எடுத்து வச்சிடுறாங்க. யாருக்காவது தலையை கொடுக்குறா இருந்தாலும் இந்த கொம்பை மட்டும் தனியாக வெட்டி எடுத்துட்டு, பெரும்பாலும் உரிச்சுட்டே கொடுக்குறாங்க. அப்படி உரிக்கும் போது அவங்க தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அப்போ என்ன செய்கிறீங்க, கொம்பை மட்டும் நீங்கள் எனக்கு வச்சு கொடுங்கன்னு முதல் நாள் போய் சொல்லிடணும். சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டீங்கன்னா அவங்க தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஒரு 5-5 ரூபா கொடுத்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு சும்மா எடுத்து வைக்க மாட்டாங்க யாரும், காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்படிங்கல ஒரு 1.5 கிலோ கொம்பு எடுத்துக்கிறங்க. அதை கொண்டாந்து சுத்தியலை வச்சு நல்லா கவனமாக கேளுங்க, சுத்தியலை வச்சு நொறுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தியலை வச்சு நொறுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நொறுக்கிக்கிறங்க. நொறுக்கிக்கிட்டு அதை என்ன செய்கிறோம், நல்லா அப்படியே எவ்வளோக்கு எவ்வளோ இடித்து கல்லூரில் போட்டு இடிக்கணுமோ இடித்து மாவை சலிச்சு வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதை வந்து ரைஸ் மில்லில் அரைக்க மாட்டாங்க. நல்லா அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தியலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கணுமோ உடச்சி எடுத்துக்கிட்டு நொறுக்கி எடுத்துக்கிட்டு அப்படியே கொண்டாந்து இந்த அம்மி குழவியில் இப்போதையும் தலையில் வச்சுக்கிட்டு விற்றுட்டு வர்றாங்க. அந்த கல்லுனால் வச்சு எப்படியோ ஏதோ ஒரு வழியில் மாவை நொறுக்கி வச்சுக்கிறேங்க. அதாவது 1 கிலோவுக்கு குறையவே குறையாது, குறைஞ்சா இதில் இறங்க வேண்டாம், சரியா? அதுக்கடுத்து ஒவ்வொரு பொருள்களாக மருந்து பொருட்கள் சேர்க்க வேண்டிய என்னென்ன பொருட்கள்னு சொல்லிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, லவங்கப்பட்டை, ஜாதிப்பத்திரி, ஜாதிக்காய், தாண்டிக்காய் 25 கிராம். சுக்கு, திப்பிலி, மிளகு, லவங்கப்பட்டை, ஜாதிப்பத்திரி, ஜாதிக்காய், தாண்டிக்காய் 25 கிராம், சரியா? அதுக்கடுத்து உயிர்நாடி தேன் மெழுகு. தேன் மெழுகுன்னு கடையில் போய் நீங்கள் போய் கேட்டீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, 200 ரூபாய்க்கு உள்ளதை கொடுக்குறாங்க, 300 ரூபாய்க்கு உள்ளதை கொடுக்குறாங்க. ஆனால் தயவு செய்து தேன் பெட்டி யார் வளர்க்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் வாங்குங்க. அதுதான் ஒரிஜினல் தேன் மெழுகு. என்ன காரணத்துக்காக நான் ஒரிஜினல் நான் கேட்குறேன்னா, நான் தேனியை வந்து குறைஞ்சபட்சம் 1,00,000 மலர்களில் போய் உட்காந்து ஒவ்வொரு மலர்கள்லையும் இந்த தேன் மகரந்தத்தை கொண்டாந்து சேர்க்குது கூட்டில். அப்போ தேனை எடுத்துட்டு இருக்கிற மகரந்த மாதிரி இந்த உலகத்தில் ஒரு நம்பர் 1 மூலிகை எதுவுமே இல்லை. அதனால தான் சித்த வைத்தியர்கள் எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் இதை தேனில் சாப்பிடுங்க, தேனில் சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு அடிப்படை காரணம் என்ன? ஆயிரக்கணக்கான மலர்களில் இருந்து கொண்டு வரக்கூடிய இந்த மகரந்தம் அதுவே ஒரு மருந்தாக மாறுது. நம்ம ஒரு 1000 மலர்களில் போய் நம்ம ஒவ்வொரு மலர்களையும் உள்ள பூவுகளை போய் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்போ தேன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ பொருள்னு தெரிஞ்சுக்கிறோங்க இதிலிருந்து.
தேன் பால் சாப்பிட்டா கூட போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். அந்த மாதிரி இருக்கிற தேன் மெழுகை கொண்டாந்து தான் இங்கே சேர்க்கணும். நீங்கள் போய் மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக தேன் மெழுகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேன் மெழுகு இல்லை. காரணம் எப்படி நான் இதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, தேன் வளர்க்குறவங்கள்ட்ட போய் அவங்க உருக்கி கொடுக்குற தேன் மெழுகை வந்து கேட்டால் கிலோ 700 ரூபாய் குறைஞ்சி யாரும் கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க. அது மார்த்தாண்டம், நான் இருந்த மார்த்தாண்டம் தமிழ்நாட்டிலே ஃபேமஸ் வந்து மார்த்தாண்டம். அங்கேயா இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் மிகப்பெரிய பண்ணை வச்சுருக்காங்க, அவங்களாக இருந்தாலும் சரி. காரணம் இது பூரா எக்ஸ்போர்ட் ஆகுதான் ஒரிஜினல் தேன் மெழுகு. அது தேன் நல்லா பாருங்கள், தேன் வந்து மார்த்தாண்டம் பகுதியில் 750 மில்லி 250 ரூபா 300 ரூபா தான். அதாவது முக்கால் லிட்ரு 300 ரூபா அதிகபட்சம். ஆனால் தேன் மெழுகு ஒரு கிலோ 700 ரூபா. அப்போ தேன் மெழுகுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவு உயர்வானது. நீங்கள் போய் கடையில் வாங்கி சேர்த்தேன் பயன் கிடைக்கலன்னு என்னையை திட்டக்கூடாது, சரியா? ஸோ தேன் மெழுகு 100 கிராம். அதுக்கடுத்து பூமி சர்க்கரை கிழங்கு 100 கிராம், அமுக்கிற கிழங்கு 100 கிராம், நீர்முள்ளி வித்து 100 கிராம், பூனைக்களி வித்து 100 கிராம், முருங்கை பிசான் 100 கிராம். முருங்கை பிசான் கடையில் வாங்காதீங்க. காரணம் அண்ணே எங்கே காமிங்க அப்படின்னு, இல்லை அவர் இல்லை அப்படின்ட்டாரு. முதல்ல இருக்குன்னு சொன்னார், எங்கனே காமிங்கண்ணே எடுங்கண்ணே அப்படின்னு கேட்டேன், இல்லை அப்படின்ட்டார். காரணம் முருங்கை பிசான் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்படிங்கையில் தயவு செய்து இந்த முருங்கை பிசானையும் வேப்பம் பிசானையும் கடையில் வாங்காதீங்க. வெயில் காலத்தில் வேப்ப மரத்தில் அதிகமாக தள்ளும் முருங்கை பிசான், வேப்பம் பிசான். முருங்கை பிசான் மழை காலத்தில் தள்ளும். ஆனால் நீங்கள் எப்போ போனாலும் முருங்கை மரத்தில் ஏதாவது ஒரு முருங்கை மரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் 100 கிராம், அதில் 100 கிராம் எடுத்துக்கிறேங்க. வேப்பம் பிசான் 100 கிராம், முருங்கை பிசான் 100 கிராம். அதைக்கடுத்து பூனைக்காளி வித்து 100 கிராம், தண்ணீர் விட்டான் கிழங்கு 100 கிராம், நிலப்பனங்கிழங்கு 100 கிராம், கார்போக அரிசி 100 கிராம். சரியா? இதை பூராத்தையும் என்ன செய்றீங்க, கொண்டாந்து எவ்வளோக்கு எவ்வளோ இடிக்கணுமோ இடித்து நல்லா சலிச்சுக்கிறீங்க. கல்லுரலில் போட்டு நான் இடித்தது வந்து கல்லுரலில் போட்டு எப்படி இடித்தேன்னா, எங்கள் வீட்டில் பூணு உலக்கையை காட்டிலும் இந்த இதில் செக்கில், அதாவது இரும்பு செக்கில் போட்டுருப்பாங்க, ஆட்டுவாங்க ஒரு இது. அந்த இதை ஒரு தடவை பழைய இரும்பு கட்டையில் கொண்டாந்து ஒரு 25 கிலோ இருக்கும், அதை கொண்டாந்து வச்சு இடித்தேன். இடித்தா ஒரு 10 தடவை தூக்கி அடிக்க முடியல. 2 பேர் 3 பேர் சேர்ந்து கயிறை கட்டி தொங்க விட்டு ராட்டினத்தை போட்டு இடித்தோம். அந்த மாதிரி இடித்து நான் சேகரிச்சிட்டேன். நீங்கள் எப்படியோ அதை சுத்தியல்னால் இடிப்பீலோ, இல்லை எப்படியோ இடிப்பீலோ, இல்லை ரைஸ் மில்லை கொடுத்து அரைப்பீலோ, அரைச்சி வச்சுக்கிறேங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு என்ன செய்கிறீங்க, 3, அதாவது இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து எடுத்துட்டு ஒரு 3.5 லிட்டரு தண்ணியில் நல்லா வேக போடுங்க. வேக போடுறது எப்படி போடுறீங்கன்னா, குக்கரில் வேக போடுங்க. குக்கரில் வேக போட்டு மேக்ஸ் நல்லா கவனமாக கேளுங்க. குக்கரில் வேக போடுறிய, விசில் வரப்போகிறோம், விசில் வரப்போகுது அப்படின்னா அப்படியே அமர்த்தி போடுங்க. அமர்த்தி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து என்ன செய்றிய, அந்த விசிலை தூக்கி பார்த்தீங்கன்னா அந்த விசில் இருக்காது, அது பூரா விசில் பூரா அப்படியே ஹீட்டை அமர்த்திடும். மறுபடியும் என்ன செய்யறிய, மறுபடியும் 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 ஹீட் பண்ணுங்க. மறுபடியும் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு அந்த விசில் வரப்போகிற நேரத்தில் அமர்த்தி வச்சுருங்க. மறுபடி ஒரு அரை மணி நேரம் கழித்து அதை அமர்ந்த பிறகு மறுபடி இந்த மாதிரி ஒரு 4 தடவை நீங்கள் அமர்த்தி அமர்த்திட்டு நீங்கள் இதை குக்கரில் உள்ளதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நல்லா பஸ்பமாக வெந்து போயிருக்கும். நல்லா கவனமாக கேளுங்க. இந்த 3.5 லிட்டர் தண்ணியில் நம்மளுக்கு தேவை 1 லிட்டரு கிடைச்சாலும் போதும். சரியா? இந்த 3 லிட்டர் தண்ணியில் குக்கரில் அதிகமாக வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த சரக்குகள் பூரா குடிச்சிடும். எவ்வளவு சரக்குகள் குடித்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. மிச்சம் இருக்கிறத சப்போஸ் தண்ணி பத்தலையா, 3.5 லிட்டரு பத்தலையா, வத்தி போயிருச்சு, கொல கொலன்னு இருக்குது, அதுலேருந்து வரலையா, இன்னும் ஒரு 1 லிட்டரு 1.5 லிட்டரு சுடு தண்ணியை ஊற்றுங்க. பச்சை தண்ணியை ஊற்றாதீங்க. சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஊற்றி நல்லா கலக்கிக்கிட்டு மறுபடியும் ஒரு தடவை குக்கரை வச்சு நல்லா வேக விட்டு அதிலிருந்து இருத்தெடுத்து சாறை எடுத்து வச்சுக்கிறோங்க. சாறை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரிஜினல் நல்லெண்ணெய் 1 லிட்டர் என்ன செய்கிறிய, 1 லிட்டர் வாங்கி வச்சு அதில் இந்த கஷாயத்தை கறக்குறிய. கலந்து ஏற்கனவே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது இந்த மாட்டு கொம்பை இதை மட்டும் தனியாக நல்லா கவனமாக கேளுங்க. அந்த ஆட்டினுடைய கொம்பை முதல்ல மாட்டு கொம்புன்னு சொல்லிட்டு தயவு செய்து மன்னிச்சுக்கிறீங்க. ஆட்டினுடைய கொம்பை இடித்து வச்சிருக்கீங்களா, அதை தனியாக ஒரு குக்கரில் வேக போட்டுருங்க. அதை இதில் உண்டாந்து சேர்த்துடக்கூடாது இதில் வேகப்படும் போது. ஏன்னா இது வேறு மெத்தடு, அது வேறு மெத்தடு. அந்த ஆட்டினுடைய கொம்பில் இருந்தது ஒரு 1.5 கிலோவுக்கு என்ன செய்யறிய, ஒரு 2 லிட்டரு 2.5 லிட்டரு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதையும் இதே மாதிரி ஒரு 4 தடவை என்ன செய்யணும், அடுப்பில் வச்சு திருப்பி இறக்கி வச்சு திருப்பி அடுப்பில் வச்சு திருப்பி இறக்கி வச்சு அப்புறம்தான் அதை கொண்டாந்து இதோட எது இந்த நல்லெண்ணெய் இதோட இந்த சரக்கோட சேர்க்கணும். சரியாக சேர்த்துட்டு அதை நம்ம வடிகட்டி எடுத்துட்டு அதை கீழே போட்டுடலாம். இதை ஆட்டுக்கொம்பை. ஆனால் இந்த சரக்குகள் இருக்குல்ல, மற்ற ஐட்டங்கள், இதை பூராத்தையும் வடிகட்டி தனியாக வச்சுக்கிறோங்க. தனியாக வச்சுக்கிட்டு இந்த கஷாயத்துக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சரக்குகள் பூரா இந்த கஷாயம் பூரா வற்றுற அளவுக்கு மிதமான சூட்டில் வேக விட்டு அந்த தண்ணி பூரா வத்துற அளவுக்கு மிதமான சூட்டில் நீங்கள் வேக விட்டு அப்படியே தைலமாக எடுத்து வடிகட்டி வச்சுக்கிறோங்க.
சரியா? மிச்சத்தை அந்த அந்த இது சொன்னேன் பார்த்தீங்களா, மிச்சத்தை வடிகட்டின அப்படியே பிசா மாதிரி இருக்கும் இந்த மற்ற சரக்குகள் பூரா. இதில் என்ன செய்றிய, 1 லிட்ரு ஒரிஜினல் நல்லெண்ணெயை ஊற்றி அதை அப்படியே அப்படியே நல்லா கவனமாக கேளுங்க. அது பூரா சாப்பிட வேண்டிய பொருள். சாப்பிட விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, அப்படி இல்லாட்டினா நல்லா கவனமாக கேளுங்க. இந்த பிடதியில் இருந்து அப்படியே முதுகுத்தண்டு வழியாக அப்படியே 2 கால்களுக்கு ஈடால வந்து ஆண்குறி வரைக்கும் மருத உண்டி எப்படி கையில் வச்சா அப்புவமோ அதே மாதிரி இந்த பிசா மாதிரி இருக்கிறத அப்பிக்கிறங்க. உள்ளக்க சாப்பிட்றவங்க தைரியமாக சாப்பிடலாம். ஏன்னா பூரா உயிர் சரக்குகள். சுக்குலேருந்து இப்போ அதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வேப்பம் பிசாலாம் கசக்காது. அது பிசாம் வந்து கசவே கசக்காது. அப்படியே கசஞ்சாலும் ஒன்றும் இவ்வளோ மருந்தில் சேரும்போது ஒன்றும் தப்பு இல்லை. அதோட முடிஞ்சால் உங்களுக்கு கொஞ்சோண்டு தேன் விட்டு இல்லை நல்ல வெல்லம் சேர்த்து நீங்கள் பனை வெல்லம் சேர்த்து நீங்கள் லேகிய மாதிரி சாப்பிட்டுக்கிறீங்க. கீழே போட்டுறாதீங்க தயவு செய்து. இல்லை கீழே போட வேண்டாம், இதை நாங்கள் தைலமாக தேய்ச்சிக்கிறோம்னா உங்களுக்கு இது தேவையில்லை. எது வெல்லம் தேவையில்லை. சும்மா நீங்கள் வெறும் இதவே எண்ணெயில் போட்டு வேக விட்டு அப்படியே மருத வண்டி மாதிரி அப்பி அப்படியே பிசா மாதிரி நல்லா அப்பி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நாடி நரம்புகள் பூரா நல்லா கவனமாக கேளுங்க. இந்த பிடரியில் இருந்து அப்படியே முதுகுத்தண்டு வழியாக வந்து இடுப்புக்கு கீழே ஆசனவாய், ஆசனவாய்க்கு கீழே தான் அங்கே ஆண்குறி நரம்புகள் உற்பத்தி ஆகுது. அதில் இருந்து ஆண்குறி வரைக்கும் நல்லா பிசா மாதிரி அப்பி பசை மாதிரி அப்பி வச்சுட்டு 1 மணி நேரம் கழித்து என்ன செய்யணும்னா, இவ்வளவு நேரம் சொன்னதை காட்டிலும் இப்போ சொல்ல போகிறதே முக்கியம். அப்படியே அனல் பறக்கிற மாதிரி தேய்ச்சி விடணுங்க. உள்ளங்கையை வச்சு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ தேய்ச்சி விடணுமோ தேய்ச்சி விட சொல்லுங்கள். உங்கள் பையன் இருந்தால் பையங்க, இல்லாட்டா உங்கள் வீட்டுக்காரம்மா இருந்தாங்களா உங்கள் வீட்டுக்காரம்மாள்கிட்ட சொல்லி அவங்க கண்டிப்பாக திட்டுவாங்க. திட்டுனாலும் திட்ட வாங்கிட்டு அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், ஒரு சேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுத்தி தேய்க்க சொல்லுங்கள். கடைசியாக என்ன செய்யறியா, கீழே இடுப்புக்கு கீழே நீங்கள் தடவிக்கிறீங்க. தடவும் போது நல்லா சூடு வறுக்கிற மாதிரி எந்த அளவுக்கு அப்போத்தான் அந்த தைலம் அந்த பசை மாதிரி உள்ள ஐட்டங்கள் பூரா உங்கள் நரம்புகளில் ஏறும். நரம்புகளில் ஏறி அப்படியே ஆண்குறி வரைக்கும் இதை நீங்கள் பசையாக உள்ளதை நல்லா உரசி உரசி நீங்கள் உள்ளங்கையை வச்சு உரசி தேய்ச்சி விட்டுட்டீங்கன்னா இந்த நரம்பு மண்டலங்கள் பூரா செத்து போய் கிடக்கிற நரம்புகள் பூரா புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த காலத்தில் வைத்தியன்ட்ட கொடுக்காத வாணியன்ட்ட கொடு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? அடிப்படை காரணம், நம்ம உடம்புல அடிக்கடி எண்ணெய் பொருள்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் வச்சு குளித்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம தீபாவளிக்கு கூட இப்படின்னு தலையில் எண்ணெயை தொட்டு சாத்திரப்புக்கு வச்சுவிட்டு குளிச்சு போடுறோம். காரணம் சளி பிடிக்கும் அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் அந்த காலத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்ததுனால நரம்புகள் பூரா 80 வயசுலையும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
இன்றைக்கி வந்து 60 வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு உள்ள தெம்பு 40 வயசு கீழே உள்ளவர்களுக்கு இல்லை. காரணம், இந்த எண்ணெய் சத்து உடம்புல இல்லாத ஒற்றே குறைதான். ஸோ முதல்ல தனியாக எடுத்த தைலத்தை தனியாக வச்சு அதை நீங்கள் சாப்பிடலாம் அல்லது தேய்ச்சிக்கிறலாம். இல்லையா எனக்கு சாப்பிட அருவருப்பாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னா ஆண்குறி உறுப்பில், அதாவது பிடரியிலேருந்து முதுகுத்தண்டு வழியாக இடுப்பு வழியாக வந்து எல்லா இடத்துலையும் நல்லா தடவிட்டு 1 மணி நேரம் கழித்து சூடு பறக்க தேய்க்கணும். அதுதான் முக்கியம். அந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னா சோர்வான நரம்புகள், நல்லா கவனமாக கேளுங்க, தொஞ்சு போன நரம்புகள் இரும்பாக மாறுமா மாறாதா? மாறுங்கிற நம்பிக்கை உள்ளவங்க இதை செய்யுங்க. செஞ்சேன் தப்பாக போச்சு அப்படின்னு கமெண்டில் எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம். இது மாதிரி நம்மளுடைய தமிழ் சமுதாயம் உலக மக்கள் அனைவரும் பயன்படுறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.